என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு உங்க வீட்டு பொண்ணாதான் உங்க முன்னாடி நிக்கிறேன். உங்க வீட்டு பொண்ணாதான் நான் இந்த தேர்தலில் போட்டி போடுறேன். எனக்கு இப்ப மாலை போட்டும் போது இங்க எல்லாம் அவ்வளோ சிரிப்பு, உங்க முகத்துல அவ்வளோ சிரிப்பு, உங்களுக்கே அந்த மாலை விழுந்த மாதிரி. அதனால உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் இந்த ஆதரவையும் பார்த்து மனம் நெகிழ்ந்து இருக்கிறேன். இந்த குழந்தைங்க எல்லாம் நல்லா வரணும் நானும் நினைக்கிறேன். அது உங்க குழந்தைங்கன்னு நினைக்கல, என்னுடைய குழந்தைங்களா தான் நான் நினைக்கிறேன். அவங்களாம் நாளைக்கு பெரிய பெரிய ஆளா வரணும், பெரிய உயர் அதிகாரிகளாகவும் ஐஏஎஸ் ஆபீசர்களோ ஐபிஎஸ் ஆபீசர்கள் போலீஸ் அதிகாரியாகவும் நல்ல வேலையில அமர்ந்து நல்ல பிரமாதமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதுக்குதான் நிறைய திட்டங்களை நாங்க வச்சிருக்கோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், பெண்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்து ஒரு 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 வாட்டி நமக்கு ஒரு ஒரு அதிகாரம் கிடைத்தால் எவ்வளவு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர முடியும் என்பதை நீங்களே பார்த்திருப்பீங்க. 2004ல இருந்து 2009 வரை மருத்துவர் அன்புமணி அவர்கள் எங்க டெல்லியில அமைச்சரா இருந்தாரு. என்ன ஹெல்த் மினிஸ்டர், சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு. அப்ப அவர் கொண்டு வந்த திட்டம் தான் 108 ஆம்புலன்ஸ். 108 ஆம்புலன்ஸ் அதுக்கு முன்னாடி யாராவது பார்த்திருக்கீங்களா? 2005க்கு முன்னாடி கிடையாது. அந்த 2005ல தான் அந்த 108 ஆம்புலன்ஸ் அந்த திட்டத்தை அவர் இந்தியா முழுக்க கொண்டு வர்றார். இன்னைக்கு கிராமத்துல கூட ஓடுது. எதனா ஒரு பிரச்சனைனா எல்லா இடத்துக்கும் வருது. உடனே நம்ம ஆஸ்பத்திரிக்கு எல்லாரும் போறோம். அடிபட்டுடுச்சுன்னா மருத்துவத்துக்கு அந்த 108 தான் போன் பண்ணி கூப்பிடுறோம். இந்த மாதிரி ஒரு யோசனை பண்ணி எதுக்காக நம்மளுடைய கிராம மக்கள், நம்மளுடைய எங்கேயோ இருக்காங்க, சென்னையில இருக்கவங்க மட்டும் தான் பிரமாதமா இருக்கணும்னு இல்லை, எல்லா ஊர்ல இருக்கவங்களும் சந்தோஷமா இருக்கணும், எல்லா ஊர்ல இருக்கவங்களும் சுகாதாரமா பாதுகாப்பா ஆரோக்கியமா இருக்கணும்ன்றதுனால தான் இந்த மாதிரி திட்டங்களை அவர் கொண்டு வந்தாரு. அதே போல ஊசி எல்லாம் போடுற திட்டம் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எத்தனை பேர் போயிருக்கீங்கம்மா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்களா குட்டீஸ்? நீங்களா போயிருக்கீங்க? ஊசி போட போனீங்களா? என்ன ஊசி? வேக்சின் ஊசி போட, போலியோ ஊசி, வேக்சின் ஊசி, அந்த மாதிரி ஏதாவது ஊசி போட போயிருப்பீங்க இல்லையா? ஆனா அந்த ஊசிலாம் ஒரு முறை போட்டுட்டு கீழே போட்டுடுறாங்க. உங்களுக்கு ஒரு வாட்டி போட்டா அந்த ஊசி இன்னொருத்தருக்கு போடக்கூடாது. ஏன்னா ஒருத்தருக்கு எதுக்கா உடம்பு சரியில்லைன்னா அந்த ஊசி இன்னொருத்தருக்கு போட்டா அவங்களுக்கும் அதே வியாதி வந்துடும். ஆனா அந்த காலத்துல எல்லாம் ஒரே ஊசி 50 பேருக்கு போடுவாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. மெல்லிசா ஒரு ஊசி, அதுவும் வலிக்காத ஒரு ஊசி, அதை போட்டா ஒருத்தருக்கு தான் போட முடியும். ஒருத்தருக்கு போட்டா அந்த ஊசி தானா உடஞ்சு விழுந்துரும். அப்படிப்பட்ட ஊசிய அப்போலோ ஹாஸ்பிட்டல்லையா இருக்கு? இல்ல, அங்கேயும் இருக்கு. அதை விட இப்ப நம்ம ஊர்ல எல்லா கிராமத்துல கூட ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துல கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கூட அந்த ஊசி இருக்கு. அந்த அந்த திட்டத்தையும் 2004க்கு முன்னாடிலாம் கிடையாது, 2005ல இருந்து தான் அதெல்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தது எதற்குன்னா நம்மளுடைய தாய்மார்கள், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் இல்லையா? நம்ம குழந்தைங்க தான் நம்ம வருங்காலம், அதுக்காக தானே வாழறோம். குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு தான் நம்ம வாழறோம். அவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் அது. இந்த புகையிலை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்பன்னா முன்னாடி எல்லாம் ட்ரெயின்ல எல்லாம் யாராவது போவீங்களாமா? ட்ரெயின்ல போவீங்களா? பஸ்ல போவீங்களா? அப்பெல்லாம் யாராவது புகை, அதை வெண் சுருட்டு, அதாவது சிகரெட் புடிச்சு புடிச்சு புகை விடுவாங்களா? விடுவாங்களா? பாத்திருக்கீங்களா? அது இருமல் தானே வரும். நம்ம பிடிக்கவே இல்லைன்னா கூட அந்த புகையை நம்ம உள் வாங்குறோம் இல்லையா? அந்த சுருட்டோ அந்த சிகரெட்டோ அந்த புகைய பெண்கள்லாம் சும்மா பக்கத்துல உட்காந்துருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, அவங்க எல்லாம் அந்த புகைய உள்ள இழுத்துக்குவாங்க. அப்ப அவங்களுக்கும் நோய் வரும். அது மிகப்பெரிய கொடுமையான மூச்சிறைப்பு நோய், கண் வலி, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை, இருதய நோய், எல்லா நோயும் அதனால வரும். ஆனா இதெல்லாம் பொது இடத்துல பிடிக்க கூடாது. உங்களுக்கு சிகரெட் பிடிக்கணும் தனியா எங்கன்னா போய் பிடிங்க, பசங்க இருக்கிற இடத்துல பிடிக்காதீங்க, வேலை செய்யற இடத்துல பிடிக்காதீங்க, ஒரு ரூம்ல பிடிக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தாரு. எதுக்கு? நம்ம குழந்தைங்க பாதுகாப்பா இருக்கணும் இல்லையா? பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும். பெண்கள் யாராவது சுருட்டு பிடிக்கிறோமா, சிகரெட் பிடிக்கிறோமா? பிடிக்கிறதெல்லாம் யாரு? ஆம்பளைங்க தான் பிடிக்கிறாங்க. அப்ப அவங்க விடுற புகையை நம்ம ஏன் சுவாசிக்கணும் இல்லையா? அதனாலதான் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த புகையிலை பொது இடங்களில் புகையை பொது இடங்களில் பிடிக்க கூடாதுன்ற ஒரு திட்டம். இதையெல்லாம் கொண்டு வந்தது பெண்கள் முன்னேற்றத்திற்காக தான். இன்னும் நிறைய திட்டங்கள் அவர் வச்சிருந்தாரு. ஆனால் அவரால் பாராளுமன்ற உறுப்பினராக தொடர முடியவில்லை. இருந்தாலும் நான் உங்ககிட்ட கேட்கறது என்னன்னா, அவர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்தார். 10 லட்சம் கையெழுத்து கொண்டு வந்திருக்காரு. எதுக்கு? காவிரி தர்மபுரி இந்த உபரி நீர் திட்டம், இதற்காக 10 லட்சம் கையெழுத்தை கொண்டு வந்து போய் சிஎம் கிட்ட எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா அவங்க மனசு வைக்கல. அதனால இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றணும்னா நான் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும். உங்களுடைய குரலாக, உங்க சகோதரியாக, உங்க வீட்டு பெண்ணாக நான் பாராளுமன்றத்துக்கு போனா உங்களுக்காக நான் பேச தயாரா இருக்கிறேன், உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறேன். நீங்க நினைச்சதெல்லாம் அங்க கொண்டு போய் சொல்லுவேன். உங்களுக்கான நல்ல திட்டங்களை, வேலை வாய்ப்பை, நம் பசங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு, தொழிற்பேட்டைகளை அமைக்கிறதுக்கு நிறைய ஏற்பாடுகளை செய்வேன் என்பதை என்னுடைய உறுதியாகவும் ஒரு வாக்குறுதியா உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால இதுக்கெல்லாம் முயற்சி செய்வேன், நல்லா வேலை பண்ணுவேன். அதுக்கு நீங்க எனக்கு என்ன பண்ணணும்னா, இந்த 10-15 நாள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லார்கிட்டயும் போய் சொல்லி மாம்பழத்துக்கு நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்க. நீங்க போய் மாம்பழத்துக்கு ஓட்டு போடு உங்களை கேட்டா நீங்க என்ன திருப்பி கேட்பீங்க, என்ன நீ என்கிட்ட வந்து கேக்குறேன்னு. நீங்க எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லி மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு வாங்கி கொடுங்க. பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சால் கண்டிப்பாக நாம டெல்லிக்கு போகலாம். போய் நம்ம திட்டங்கள், நான் சொன்ன அந்த காவிரி உபரி நீர் திட்டமா இருக்கட்டும், இல்ல அணை திட்டமா இருக்கட்டும், இல்ல வேலை வாய்ப்புக்காக ஒரு தொழிற்பேட்டையா இருக்கட்டும், இதையெல்லாம் கொண்டு வரலாம். மகளிருக்கான நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வரலாம் என்பதை கூறிக்கொண்டு மாம்பழத்துக்கு நீங்க ஆதரவு அளிக்க வேண்டும். உங்களுக்கு நான் என்றும் உறுதுணையாக இருப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காதீங்கம்மா, மாம்பழம் மாம்பழம் ஏப்ரல் 19ஆம் தேதி மாம்பழம். எல்லாரையும் கூட்டிட்டு போய் போட வைக்க. இது நான் சொன்னதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லுங்க. 108 ஊசி இதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லுங்க. அவங்களுக்கு அப்பதான் புரியும், தெரியாது இல்லையா? சொல்லி மாம்பழத்துக்கு ஓட்டு போட வைங்கம்மா. நன்றி, வணக்கம்.